ChinnaMarumagal அடுத்து வரப்போற எபிசோடுக்கான கதைக்களத்தை வந்துட்டு இங்க பார்க்கலாம். சேது சந்தேகப்படுறத வந்துட்டு அதாவது கருப்புக்கு தெரியுது. கருப்புக்கிட்டேயே வீடியோ வந்துட்டு காமிக்கிறாரு. இந்த மாதிரி பாரு, படிச்ச பையனோட வந்துட்டு சுத்திக்கிட்டு இருக்கா, இவளுக்கெல்லாம் போய் நீ சப்போர்ட்டுக்கு வரேன்னு. இந்த சூழல்ல கருப்பு அதை பத்தி வந்துட்டு தமிழ்கிட்ட கேட்குறாங்க. தமிழ் வந்துட்டு தூசியை தட்டுற மாதிரி தட்டி விடுறாங்க. அண்ணன் வெளியே போயாச்சுன்னா ஆயிரம் ஆம்பளையில பாக்குற மாதிரி தானே வரும். நம்மளை பிடிக்கலன்னு வைங்களேன், நம்ம மேல ஏதாவது ஒரு குற்றம் சுமத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம மனசு உடைஞ்சோம்னா நம்ம இலக்கை நோக்கி போக முடியாதுன்னு நீங்க நம்புறீங்களா அவ்வளவுதானேன்னு சொல்லிட்டு அப்படி தில்லா வந்துட்டு தமிழ் போறாங்க. ஆனா எவ்வளவு இந்த பொண்ணை வந்துட்டு கஷ்டப்படுத்துவானுங்க. இன்னொரு சீன்ல போஸுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய துப்பு கிடைக்குங்க. அதாவது செல்லப்பாண்டி வந்துட்டு ராஜாங்க பேரை யூஸ் பண்ணி ஒரு புரோக்கர் மாதிரி வேலை வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் வாங்குறாரு இல்லையா? இதை போஸ் ராஜாங்கத்தை பழி வாங்குறதுக்காக வேற மாதிரி சித்தரிக்கிறா. ஈஸ்வரிக்கு வந்துட்டு ஃபோனை போடுறான். அம்மா எனக்கு ஒரு மிகப்பெரிய தப்பு கிடைச்சி போச்சு, நான் அதை வந்துட்டு பண்ணிட்டு சொல்றேன். டே முட்டாள்தனமா எதுவும் பண்ணிடாரா, குடிச்சு கிடிச்சு வைக்கியாடா அப்படின்னு ஈஸ்வரி வந்துட்டு கேட்க, இல்லம்மா உனக்கு தெரியாது, பெரிய சம்பவம் ஒன்று காத்திருக்கு, இனிமேதான் நான் உள்ள இருக்க முடியாது, நான் வெளியே வரேன்னு சொல்லிட்டு வெளியே வரேன். அங்க ஊர் மக்கள் கிட்ட வந்துட்டு ஒரு தவறான செய்தியை வந்துட்டு ராஜாங்கத்தை பத்தி பரப்புறாங்க. இந்த மாதிரி செல்லப்பாண்டி அமைச்சர் பேரை யூஸ் பண்ணி வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்கினேன் இல்லையா, அந்த பணம் வந்துட்டு அவன் வாங்கலையா, அவன் பின்னணியில வந்துட்டு ராஜாங்கம் தான் இருக்காரு, ராஜாங்கம் தான் இப்படி ஏகப்பட்ட புரோக்கரை வச்சிருக்காரு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவனுங்க வந்துட்டு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பத்து பர்சன்டேஜ் கமிஷனியா, ஓ இதுதான் விஷயமா அப்படின்னு வந்துட்டு இவன் வேற மாதிரி சித்தரிச்சு விடுறான். இந்த சூழல்ல அந்த மக்களையும் நம்ப வச்சிடறான். நீங்க மட்டும் நீங்க மட்டும் இந்த உண்மையை அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு ராஜாங்கம் கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு புரோக்கர் மூலியமா இவன் வந்துட்டு வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கா. இதை வந்துட்டு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா தலா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், இப்ப பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க, யோ அவர் மினிஸ்ட்ரியா, நாங்க எப்படியா பண்றது, அதனாலதாங்க அது பெரிய இடங்க, அதுக்காண்டி தான் உங்களுக்கு வெளியே வந்தா அஞ்சு லட்சம், ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு போயிருச்சு, இப்ப அஞ்சு லட்சமா வருது, ஸ்மார்ட்டா திங்க் பண்ணுங்கன்னு வேற மாதிரி பேசுறான்னு வைங்களேன். நம்ம போஸு நல்லா மண்டையை கழுவி விடுறான். அவங்களும் அஞ்சு லட்சத்துக்கு ஆசைப்பட்டு போலீஸ்ல போய் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க ராஜாங்கத்து மேல. காவல்துறை கேக்குது, எதை வச்சியா நீங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அமைச்சர் மேல பண்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, எங்க ஊர் மக்களே வந்திருக்குங்க, அந்த புரோக்கரை வேணா நான் கையை காமிக்கிறேங்க அப்படின்னு சொல்ல, சரி அந்த புரோக்கரை கூப்பிடுன்னு செல்லப்பாண்டியை வந்துட்டு கூப்பிடுறாங்க. அப்பதாங்க செல்லப்பாண்டி மகளுக்காக ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாரு. அதாவது வக்கீல் நோட்டீஸ் வந்துட்டு அனுப்பியிருக்காங்க இல்லையா, என் பிள்ளையோட வாழ முடியாதுன்னு, இது நமக்கு சரியான வாய்ப்பு. இந்த சூழல்ல வந்துட்டு நம்ம இந்த கேஸ்ல போசு பக்கம் நிற்போம், ராஜாங்கம் தான் பண்ணாருன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா இது அதுக்கு முன்னாடி ராஜாங்கத்துக்கிட்டே கேட்டுருவோம், உங்க பேர் வந்துட்டு இந்த மாதிரி டேமேஜ் ஆயிருச்சு, ஊர் மக்கள் அனைவருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதுல என் பேர் வந்துட்டு அடிப்படல, நான் வந்துட்டு சரண்டர் ஆயிடுறேன், எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன்னு. ஆனா நீங்க வந்துட்டு என் மகளை ஏத்துக்கிறனும், வக்கீல் நோட்டீஸை வந்துட்டு வாபஸ் பண்ணணும். அது மாதிரி ராஜாங்க வீட்டுல வந்துட்டு சொல்லிடுறாருன்னு வைங்களேன். உடனே ஆத்தால இருந்து மோகனால இருந்து ராஜாங்கத்துல இருந்து எல்லாருமே பயந்துடுறாங்க. ஐயா தேர்தல் நெருங்கிருச்சு, சன்னாசியும் அதான் சொல்றாரு, அண்ணே அண்ணே இதுல வந்துட்டு நம்ம செல்லப்பாண்டி பக்கம் தான் போகணும். கேஸ் வந்துட்டு உங்க பக்கம் மாறிடுச்சுன்னா அப்புறம் நீங்க காலத்துக்கு ஜெயிக்க முடியாது. அமைச்சர் பதவியில இருந்தே உங்களை தலைவர் நீக்கிடுவார்னு. அதனால வேற வழி இல்ல, செல்லப்பாண்டி சொல்ற மாதிரி வக்கீல் நோட்டீஸை வந்துட்டு வாபஸ் பண்ணிடுவோம். இது நம்ம கௌரவம் தான் முக்கியம். அதனால இப்போதைக்கு வந்துட்டு செல்லப்பாண்டி பக்கம் போயிடுவோம்னு அப்படின்னு சொல்ல ராஜாங்கத்துக்கு வந்துட்டு பெருத்த அவமானமா போயிருது. என்னையா இவனுக்கு எல்லாம் போகணுமா? நம்ம சுயநலத்துக்காக சேதுவோட வாழ்க்கையை வந்துட்டு பார்க்க வேணாமா? அண்ணே வேற வழி இல்லைன்னே, காலங்காலமா நம்ம தானே இந்த தொகுதியில வந்துட்டு ஜெயிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பேர் வந்துட்டு கெட்டு போயிரும்னு சேதுவுமே இருக்காரு. அப்பா வக்கீல் நோட்டீஸை வாபஸ் பண்ணுங்கப்பா, எனக்கு உங்களோட கௌரவம் தான் முக்கியம்னு சேதுவும் சொல்றாரு. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் செல்லப்பாண்டி சொல்றதை கேட்டுக்கிறாரு. இப்ப செல்லப்பாண்டி வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்ல போறாருங்க. நான் தான் வந்துட்டு ராஜாங்கம் பேரை யூஸ் பண்ணி பணம் வாங்கினேனே தவிர ராஜாங்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவரே வாண்டடா சரண்டர் ஆக போறாருங்க.